ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கள்ளந்தவிர்ந்து கலந்து, கள்ளந்தவிர்ந்துன்னா இது தனி அனுபவம்ன்றதே கள்ளம், திருட்டுத்தனம் தான். நான் மட்டும் அனுபவிக்கிறேன்னு சொன்னால் அது ஒரு கள்ளம். அந்த கள்ளத்தனம் கூடாதுன்னு சொல்கிறேன். எல்லாரோடையும் சேர்ந்து அனுபவிக்கணும். சொல்லணுமாண்ணா லோகத்தில் கூட ஒருத்தருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாக ஏகாந்தமாக போய் இப்படி இப்படி ஏதோ பண்ணிட்டு இருக்க, என்ன திருட்டுத்தனம் பண்ணுறேன்னு கேட்பா இல்லையா? ஒருத்தருக்கும் தெரியாத ஒருத்தன் ஏதாவது காரியம் பண்ணிட்டு இருந்தான்னா அது திருட்டுத்தனம் தானே லோகத்தில் பேர் வச்சுருக்கா. இந்த ஃபோனை எடுத்து பார்த்தா கூட ஏதோ பார்க்கக்கூடாது பார்க்குறேன், என்ன திருட்டுத்தனம் அப்படின்னு கொண்டு வந்து கேட்பா. கொண்டா என்ன பார்த்தேன்னு சொல்லு, நானும் பார்க்குறேன் அப்படின்னு கேட்பாளாம். அதனால் தனி அனுபவன்றது கள்ளம், அது கூடாது. கள்ளம் தவிர்ந்து என்ன பண்ண வேணும்? இந்த கோஷ்டியோடு கலக்க வேணும் என்ன இந்த பாசுரத்தில் சொன்னால். இன்னொரு பாசுரத்தையும் ஒரு கொஞ்சம் சுருக்கமாவது சொல்கிறேன், ஏன்னா நிறைய பாட்டு பின்னாலேயே இருக்கும். உங்கள் புழைக்கடை அடுத்தது தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நகழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான். ஒரு கோபிக்கையை எழுப்புற பொழுது அடையாளம் சொல்லி எழுப்பணும். அதுக்கு அடையாளம் சொல்கிறேன். என்ன சொன்னான்னா, முதல்ல செங்கழு நீர் வாய் நகழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான்னு சொன்னாலாம். உடனே உள்ளே இருக்கிறவள் சொல்கிறாளாம், செங்கழு நீர் இப்போத்தான் மலர ஆரம்பிச்சிருக்குது, ஆம்பல் இப்போத்தான் குவியா. செங்கழு நீர்ன்றது சூரியன் உதித்தா மலரும், ஆம்பல் என்கிறது சூரியன் உதித்தால் மூடிக்கொள்ளும். சூரியன் உதித்தொடுத்தோன்றதுக்கு ஒரு அடையாளமாக சொன்னாலும். உடனே இவன் என்ன சொன்னாலும், புழக்கடை தோட்டத்து வாவியுள், அம்மா புழக்கடை தோட்டத்தில் அது எப்படி மலர்ந்து போய் பாரு அப்படின்னாலாம். ஆ, நீங்களே போய் ஒரு வேளை மலர்த்தி இருப்பீர்கள், அது மலர வேண்டிய புஷ்பத்தை மலர்த்தவே முடியாது. உங்கள் புழக்கடை தோட்டத்து வா, உன்னுடைய புழக்கடை தோட்டத்தில் போய் பாருன்னாள். சரி, அவ புழக்கடை தோட்டத்தில் செங்கழி நீர் மலர்ந்ததுன்னு இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா, அது ஒன்றும் அல்பமான கேள்வி. எல்லா இடத்துலையும் செங்கழி நீர் மலர்ந்திருந்தா அவளுடைய கிரகத்திலையும் மலர்ந்திருக்கும்ன்றது ஊகித்து சொல்லலாமோ இல்லையோ. இதுதான் அனுமானம்னு பேர் இருக்கு. இவ அவளுடைய புழக்கடை தோட்டத்தில் போய் பார்த்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருக்கிற இடத்திலிருந்தே சொல்லிவிடலாம். சூரியன் உதித்தால் செங்கழி நீர் மலரும், அவளுடைய தோட்டத்தில் செங்கழி நீர் இருந்தால் அதுவும் மலர்ந்திருக்கும். இது யூகத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, இது அனுமானம். சொல்லுவா, பர்வதோ வன்னிமான் தூமத்வாத் அப்படின்னு சொல்லுவாளாம். என்ன அர்த்தம்? மலை மேலே புகை தெரியறது, தூரேந்து பார்த்தா மலையினுடைய உச்சியில் புகை தெரியறது. உடனே ஒருத்தன் என்ன சொன்னான், அடே அங்கே நெருப்பு இருக்குது, மலை உச்சியில் நெருப்பு இருக்குன்னு. நான் உனக்கு எப்படிடா தெரியும், நீ இன்னும் போயே பார்க்கலையே அப்படின்னு. நான் பார் புகை தெரியறதோ இல்லையோ அப்படின்னு. அப்போ என்ன, எத்தனை எத்திர வன்னிஹி தத்திர தத்திர தூமஹா.
எங்கெங்கெல்லாம் இல்லை எத்திர எத்திர தூமஹா தத்திர தத்திர வன்னிஹி அப்படி தான் சொல்லணும். எங்கெங்கெல்லாம் புகை இருக்கோ நெருப்பு இல்லாத புகையாது. அப்போ அங்கே மேலே புகை தெரியறதுன்னா கீழே நெருப்பு இருக்குது அப்படின்னு கண்ணால் பார்க்காத நெருப்பை ஊகித்து சொல்லுகிறார். அது எப்படி தெரியும் அப்படின்னா யதா மகாநசே அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே சமையல் அறையில் அப்படி பார்த்துருக்கான். அவன் பார்த்தான், நம்மளாம் பார்க்கல இல்லையா? நம்ம சமையல் அறையில் புகையே கிடையாது. இப்போ அந்த காலத்தில் கட்டை அடுப்புனா புகை உண்டு, இப்போ ஏது புகை, எல்லாம் கேஸ் அடுப்பு ஆகி போயிடுச்சு. அதனால் அது சொல்கிறதுக்கு இல்லை. சரி இருக்கட்டும். இந்த மாதிரி கண்ணால் பார்க்காவிட்டாலும் இன்னொரு காரணத்தை கொண்டு ஊகித்து அறியறதுக்கு என்ன பேருன்னா அனுமானம்னு பேர். அந்த அனுமான பிரமாணத்தை காட்டுறான். என்ன சொல்றா? உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான். அடுத்தது கண்ணால் பார்க்கிற பிரத்யக்ஷ பிரமாணம். ஏன்னா இந்த அனுமான பிரமாணத்தில் தவறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்ன காரணம்னா இவன் பனியை பார்த்துட்டு புகைன்னு நினச்சுட்டான்னு வச்சுக்கோ, அங்கே நெருப்பு இருக்குதுன்னு சொன்னான்னா கடைசியில் அது தப்பாக போயிடும். பனி கூட புகை மாதிரி தெரியும், நெருப்பில்லாத புகையாது, அது வாஸ்தவம் தான். ஆனால் அது புகைன்றதே உண்மையாக பொய்யான்னு தெரியாது போயிடுச்சுன்னா அனுமானமே தப்பாக போயிடுறதோ இல்லையோ. அதனால் பிரத்யக்ஷத்தில் இன்னொன்று, அதுவும் தவிர இன்னொன்று, நெருப்பு இல்லாத நெருப்பு இருக்கிற இடத்துல புகை இல்லாமலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு எல்லாம் எடுத்து இப்படி விளக்கிட்டு போனோம். அது வேண்டாம். அனுமானத்தில் பிழை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, யூகங்கள் தவறாகலாம். ஆனால் கண்ணால் நேர பார்க்கிற பிரத்யக்ஷம் அது இன்னும் கொஞ்சம் அதை விட உயர்ந்த பிரமாணம். அது என்ன அந்த பிரமாணத்தை காட்டுற. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். அம்மா அடுத்த அடையாளம் சொல்கிறேன் கேளு. நல்ல செங்கல் பொடி கூரைன்னாலும், செங்கல் பொடி கூரைனா காஷாய வஸ்திரம்னு அர்த்தம். செங்கல் பொடி கலர்னு சொல்கிறாள். அதான் அந்த காவி நிறத்திலே வஸ்திரத்தை அணிந்து அவள் போகிறாள். காவி நிறத்தில் வஸ்திரம்ன்றது அன்றைக்கே சொல்லியிருக்கேன், அது வைராக்கியத்தை காட்டுறது. காவி வஸ்திரம்னா ஏதோ சன்னியாசி ஆகிட்டா காஷாயத்தை ஜலத்தில் அந்த சாயத்தில் தோச்சி உடிச்சிக்கிறது இல்லை அது. இப்போ எல்லாரும் அப்படி தான் உடுத்திக்கிறாளோ, அது வேறு விஷயம். ஆனால் அது என்னன்னு கேட்டால் உண்மையான விஷயம் என்னன்னா, இந்த வஸ்திரங்களை இந்த மாதிரியான எந்த வஸ்துக்களையும் போடாமல் ஜலத்தில் நினச்சி வளர்த்தணும். வஸ்திரம் வரப்பொழுதே எப்படி இருக்கும், வெள்ளாவியில் வச்சா தான் இந்த மாதிரி வெளுப்பாருது. அதுக்கு முன்னால் எப்படி இருக்குது, அது அன்பிளீச்சுடுன்னு சொல்லுவான், மஞ்சளாகவே இருக்கும், அது கொஞ்சம் அது பழுப்பு நிறம். அதை என்ன பண்ணுவான், ஒன்றும் போடாத ஜலத்தில் நினச்சி நினச்சி வளர்த்தி அழுக்கு போக கசக்கிட்டு வளர்த்தி ஒரு 10 நாள் உடுத்திண்டா 11வது நாள் அது நீர்க்காவி ஏறிடும். அது அதுலேருந்து என்ன அர்த்தம் கிடைக்கிறது தெரியுமோ? வஸ்திரத்தை வழுக்க வைக்கணுன்றதுல கூட நமக்கு ஈடுபாடு இல்லைன்னு அர்த்தம். நம்ம அலங்காரம் பண்ணிக்கணுன்ற நோக்கமே இல்லை. துறவிகள் என்பவர்கள் எல்லாவற்றையும் துறந்தவர்கள்னு சொன்னால் இந்த வஸ்திரத்தில் இருக்கிற அத்தையும் துறந்தவர்கள். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? விதவிதமாக வேஷ்டி வாங்கிக்கிறோம், விதவிதமாக சால்வை வாங்கிக்கிறோம். நமக்கு இதிலெல்லாம் ஆசை இருக்குது. இன்னும் நான் நமக்குன்னு இல்லை வேணா எனக்குன்னு சொல்லிவிட்டுமா, உங்களுக்கெல்லாம் இல்லை எனக்கு தான் இருக்குதுன்னு வேணா கூட வச்சுக்கோ, தப்பு இல்லை இல்லையா? இந்த மாதிரி ஒரே ஒருத்தர் வேஷ்டி கொண்டு வந்து கொடுத்தா, சுவாமி இதே வேஷ்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன், அத்தையே வேறு வேஷ்டி வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடாதா? எந்த கடையில் வாங்கிட்டு சொல்லும், நான் போய் மாற்றிக்கிறேன். இதெல்லாம் வேறு. எல்லாருக்கும் சுபாவம். யாருக்கான ஒருத்தருக்கு புடவையை கொடுத்துட்டாக்கா அது பில்லோடு கொடுக்கணும் புடவையை. எனக்கு இந்த கலரில் ஏற்கனவே 4 புடவை இருக்குதுன்னு வாழும், நான் போய் கடையில் வேறு ஏதாவது இருக்கான்னு மாற்றிக்கிறேன். அது மாற்றாத ஒரு வருஷம் கூட இருந்தது இல்லைன்னு வச்சுக்கோ. இந்த மாதிரி எத்தனையோ நடக்கிறது. என்ன காரணம்னா அதில் ஒரு ஆசை. ஆனால் துறவிகளுக்கு என்னன்னா ஏதோ மானத்தை மறைக்கணும், அதுக்கு வஸ்திரம், அவ்வளவுதான். அந்த வஸ்திரம் கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொன்னாள். அதனால் என்ன பண்ணணும்? ஜலத்தில் நினைக்கணும், அதை பிழியணும், உடுத்திடணும். இப்படியே உடுத்தின்னு வந்துட்டா அது காவியாக தானே ஆயிடும். அதுதான் காவி நிறமே தவிர காஷாய பவுடரில் தோச்சி அதை உடுத்திக்கிறது இல்லை. அது விரக்தியை காட்டுறது. அது விரக்தினா வைராக்கியம், அதெல்லாம் ஈடுபாடு இல்லைன்னுட்டு. அதனால் அவெல்லாம் பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள். அவர்கள் தங்களுடைய வஸ்திரத்தை தோச்சி உடுத்துறதுக்கு கூட அவளுக்கு எண்ணம் கிடையாது. அதாவது அதை டிட்டர்ஜென்ட் போடணும், அதை வண்ணானுக்கு போடணும், இன்னும் ட்ரை வாஷுக்கு போடணும், இதெல்லாம் அவளுக்கு தெரியாது. அதனால் செங்கல் பொடிக்கூரை என்று அவளுடைய வைராக்கியத்தை சொன்னார். அடுத்தபடி வெண்பல் தவத்தவர், வெள்ளவளேர்னு பல்லை உடையவர்னு சொன்னார். அதுவும் வைராக்கியம்னு சொன்னார். அது எப்படி சுவாமி வைராக்கியம்? பல்லு வெளுப்பாக இருந்தால் என்ன வைராக்கியம்? என்ன பல்லு, என்ன பேஸ்ட் போட்டு தேய்க்கிற? பேஸ்ட் போட்டு தேய்க்காத வெளுப்பாகுமா அப்படின்னா பல்லுக்கு வெண்மை என்கிறது என்னமோ சுத்தின்னு அர்த்தம். ரொம்ப சுத்தமான வெளுப்புனாலே என்ன அர்த்தம்? சாதாரணமாக சொல்கிறாள் இல்லையோ, அவருக்கு ரொம்ப வெள்ளை மனசுன்ற. இந்த வெண்மைன்றதுக்கு என்ன அர்த்தம் அங்கே? வெள்ளை வெள்ளை மனசுனா மனசுக்கு ஏதாவது நிறம் உண்டான்னா? மனசுன்றது என்ன ஒரு வஸ்துவான்னா வெள்ளை மனசுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல சுத்தமான மனசுன்னு அர்த்தம், ரொம்ப தெளிந்த மனதை உடையவர்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்கே பல்லில் வெளுப்புன்னு சொன்னால் அது சுத்தின்னு அர்த்தம். சுத்தி என்கிறது பல விதங்களால் சொல்லலாம். ஆத்ம சுத்தியாலையும் சொல்லலாம், தேக சுத்தியாலையும் சொல்லலாம். தேக சுத்தின்னா என்னன்னா, இந்த மாதிரி வைராக்கியத்தை உடையவர்கள் என்ன பண்ணுவான்னா கண்ட வஸ்துக்களையும் சாப்பிடவே மாட்டான். முதல் அவளுக்கு ஆகாரம்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடணும்னு சொல்கிறது. ஆகாரம் ஒரே ஒரு தடவை தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதுவும் அந்த ஒரு தடவையிலையும் ஏதோ இந்த மாதிரி வஸ்துக்களை தான் சாப்பிடணும்னு சொல்லி வச்சிருக்கு. யத்தி தர்ம சமுச்சயம்னு ஒரு கிரந்தம். அதெல்லாம் பார்த்துட்டா அப்புறம் சன்னியாசியாக யாரும் போகவே மாட்டான். அவ்வளோ விஷயம் சொல்லுது. வைராக்கியம்னா அப்படி இருக்கணும். இப்போ நமக்கே என்ன தெரியுமா, கண்ட வஸ்துவை சாப்பிட்றதுனால தான் பல்லில் இந்த மாதிரியான அழுக்குகளெல்லாம் வந்து சேர்றது. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை யோசனை பண்ணி பாருங்கள். சம்சாரி, அதாவது கிரகஸ்தன், அவன் என்ன பண்ணுறான், போக பதார்த்தங்கள் நிறைய சாப்பிட்றான். என்ன சாப்பிட்றான்? வெத்தலை பாக்கு இதெல்லாம் அடிக்கடி நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கான். அதனால் என்ன ஆகிடுது, பல்லெல்லாம் ஒரே காவியாக போயிடுது. ஆனால் வைராக்கியசாலிகளான ரிஷிகள் இருக்காளே, முனிவர்கள், சன்னியாசிகள், இந்த மாதிரி போக பதார்த்தங்களை விலக்கி விடுகிறபடினாலே அவளுடைய பல்லில் காவியே கிடையாது. அப்போ என்ன ஆயிடுதுன்னா பாருங்கள், விபரீதம். நமக்கும் அவளுக்கும் வேறுபாடு என்னன்னா, நமக்கு வேட்டியில் வெளுப்பு, பல்லில் காவி. அவளுக்கு வேட்டியில் காவி, பல்லில் வெளுப்பு. அவ்வளோதான் விஷயம். சன்னியாசிகள் எப்படி இருக்கா? வேட்டி காவியாக இருக்குது, அது வைராக்கியத்தை காட்டுறது. பல்லில் வெளுப்பு, அதுவும் வைராக்கியத்தை காட்டுறது. ஆனால் நமக்கு என்னன்னா, வேட்டியில் இருக்கிற வெளுப்பும் போகத்தை காட்டுறது, பல்லில் இருக்கிற காவியம் போகத்தை காட்டுறது. ஆக இது தேகத்தினால வர சுத்தி. ஆத்மாவினால வர சுத்தி என்னன்னா, பல்லுக்கு சுத்தியாவது என்ன அப்படின்னா, இந்த பல்லை கண்டவனிடத்திலும் கொண்டு போய் இழிக்காமல் நிற்கிறது, காட்டாமல் இருக்கிறது. இல்லை ஒரு 10 ரூபா வேணும்னா அவரிடத்துல போய் பல்லை இழிச்சுட்டு நிற்கணும்னு வார்த்தை சொல்கிறாள். அவள் எங்கேயும் போக மாட்டாள், ஒரு பைசாவுக்கு ஆசைப்பட மாட்டாள். யாரிடத்துலையும் போய் அவர்கள் தங்கள் பல்லை காட்ட மாட்டார்கள். இந்த பல்லை காட்டுறதுன்றது என்ன அர்த்தம் அப்படின்னா, கொஞ்சம் எளப்பமான காரியம். அது ஒரு உபயோகத்தில், வார்த்தையில் இருக்கிற உபயோகம் தானே அது. அதை அப்படியே சொல்கிறேன். அவர்கள் எங்கேயும் பகவானை தவிர இன்னொரு இடத்துக்கு போகவே மாட்டாவ. உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாய அழிவு கண்டாய். எம்பெருமானை பார்த்து பெரியாழ்வார் சொல்கிறார், உனக்கு பணிந்த நான் போய் இன்னொரு இடத்துல என்னன்னா அது எனக்கு இல்லை கேவலம், உனக்கு தான் கேவலன்ற எம்பெருமானை பார்த்து சொல்கிறார். அதனால ஒரு இடத்துக்கு வா போகமாட்டான். அதைத்தான் வெண்பல் தவத்தவர். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். அவளுக்கு ஒரு கோவில் எம்பெருமானார் ஏற்பாடு பண்ணிட்டார். அந்த காலத்தில் சன்னியாசிகள் தான் கோவிலை நிர்வகிக்கணும், சன்னியாசிகள் தான் நிர்வகிக்கணும்னு சொன்னதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு வைராக்கியசாலியான சன்னியாசி யாரு? வஸ்திரத்தில் காவி, பல்லில் வெளுப்புன்னா எவ்வளவு வைராக்கியம் சொன்னேன். அப்படி இருக்கிற ஒரு சன்னியாசி கோவிலை நிர்வகித்தாரானால் அப்போ அந்த கோவில் எப்படி இருக்கும்? எந்த விதமான குற்றம் குறைகளுக்கும் இடமில்லாமல் இருக்கும். அது அதே நம்ம போல் இருந்தால் என்ன இருந்தாலும் கையில் கொஞ்சம் வந்து ஒட்டிண்டுடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கோவில் நிர்வாகன்றது நான் சொன்னால் இங்கே இருக்க நிர்வாகம் பண்ணுறவாள்லாம் இருக்கா, தப்பாக நினைச்சு விடுவாளேன்னு பயமாக இருக்குது. வால்மீகி ராமாயணத்தில் கதை இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உத்தரகாண்டத்தில் ஒரு நாய் அதை போட்டு ஒரு பிராமணன் அடிச்சுட்டானான். உடனே அந்த நாய் ஓடி வந்தது, ராமனிடத்தில் வந்து புகார் பண்ணித்து பிராமணனையும் இழுத்துட்டு வந்தது. இந்த பிராமணன் என்னை போட்டு அடிச்சுட்டான் அப்படின்னா உடனே பிராமணனை விசாரிக்கிறார் ராமன், என்னடா ஏண்டா பண்ண அப்படி? நான் பண்ணினேன் வாஸ்தவம் ஒத்துட்டுட்டான், பண்ணிவிட்டேன், என்னமோ தெரியல எனக்கு புத்தி கெட்டு போச்சு, ரொம்ப கோபம் வந்தது, என்னை ஏதோ சுற்றி சுற்றி வந்ததோ குறைச்சது ஏதோ பண்ணித்து அதனால் கோபத்தில் அதை அடிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னான். நீர் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு உண்மையாக சொல்லிட்டான் அந்த பிராமணன். உடனே ராமன் என்ன பண்ணினாராம், அந்த நாயே கேட்டாராம், அப்பா இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கட்டோன்னா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த நாய் என்ன சொல்லித்தான் தெரியுமா, இவனை ஒரு தேவாலயத்துக்கு அதிகாரியாக போடுன்னு, ஏதாவது ஒரு கோவிலுக்கு இவனை அதிகாரியாக போட்டு விடுன்னு. ஐயோ என்னப்பா இது தண்டனையாக இது, ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் ஒரு தேவாலயத்தில் அதிகாரியாக இருந்து அங்கே சாப்பிட்ட சொத்து தான் இன்றைக்கி இப்படி வந்து பறந்தேன் சொல்லித்தான் அது. இப்போ இவன் வந்து என்னை அடிக்கிற அளவுக்கு எனக்கு ஆனதுக்கு காரணம் நான் கோவில் சொத்தை கொள்ளையடிச்சது தான். இவனும் போயிருந்தா இவனும் என்ன மாதிரி அடிபடுவனும் இல்லையோ, அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு நாய் சொல்லித்துன்னு வால்மீகி ராமாயணத்தில் கதை இருக்குது. அதனால் எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது என்ன சுவாமி, அது அப்புறம் தானே, இந்த ஜென்மத்தில் இல்லையா, அப்போ பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் அவ்வளோதான் தோணி போகிறது, என்ன பண்ணுறது? அதனால் துறவிகள் கோவிலை நிர்வகித்தால் அப்படி இருக்காதுன்றது எம்பெருமானார் என்ன சுற்றையற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டரோட்டினர் அற்றபற்றர் சுற்றி வாழும் அந்த நீர் அரங்கமே. திருவரங்கம் பெரிய கோவிலில் எத்தனை சன்னியாசிகள் இருந்தான்னு திருமழிசை ஆழ்வார் சொல்றார். சிற்றையிற்று முற்றல் மூங்கில், மூங்கில் மூன்று தண்டர், மூங்கிலாலே ஆன மூன்று தண்டம் அதை கொண்டவர்கள் அவர்கள் அற்ற பற்றர்னு சொன்னார். அதுதான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அவள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். அது சொன்ன உடனே சொன்னாளாம் உள்ள படுத்துட்டுக்கிறவள், அவள்லாம் பூஜை பண்ண போறான்றது வாஸ்தவம், அதை வச்சு பொழுது முடிஞ்சதுன்னு நிர்ணயம் பண்ண முடியாது. ஏன்னா அவள் எப்போ வேணால் சந்நிதியை போய் திறக்க போவாள், ஆனால் நான் ஒத்துக்க மாட்டேன்னாள். உடனே வெளியில் இருக்கிறவா சொல்கிறான், அம்மா ரொம்ப நியாயம், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய். நீ என்ன சொன்ன நேற்று ராத்திரி, நான் வந்து உங்களை எழுப்புறேன்னு சொன்னேன், கடைசியில் வெறும் வாய்ப்பேச்சார் நின்று போடுத்தது. நீ எழுப்பாததோடு மட்டுமல்லாமல் நாங்கள் வந்து உன்னை எழுப்புகிற காலத்திலும் நீ இப்படி மறுமொழி சொல்லிக் கொண்டிருக்கிறாயே. நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நாணாதாய்னா வெக்கமே இல்லாதவள்னு அர்த்தம். என்னடா இது, நம்மளை இத்தனை பேர் வந்து எழுப்புறா, இன்னும் பதில் சொல்லிட்டு இருக்கமேன்னு வெக்கம் வேண்டாம். நாவுடையாய் நாவுடையான்னு நல்ல நாக்கை உடையவள், நல்ல வாய் சாமர்த்தியம் நன்னா இருக்குது, வாயாடின்னு அர்த்தம். சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கியே. இல்லை இன்னும் விசேஷார்த்தங்கள்லாம் நிறைய சொல்லணும். சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடா. என்ன பண்ணணும்? நங்காய் எழுந்திராய். நாம் எழுந்து பண்ண போகிற காரியம் என்ன அப்படின்னா பகவானுடைய நாமத்தை பாடுது, அதுதான் பறை, அதுக்கு மேலே இன்னொன்று கிடையாது. சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்று சங்கு சக்கரங்களை ஏந்தியவனான கண்ணபிரான், அவனுடைய தடக்கையன்னா அதுக்கு எவ்வளவு அர்த்தம் சொல்லணும். திருவாய்ப்பாடியில் பறக்கிற மதுரா நகரத்தில் பறக்கிற பொழுதே சங்கு சக்கரங்களை காண்பித்தவன் கண்ணன். ஜாதோசி தேவதேவேஷ சங்கச்சக்கர கதாதராயன்னு அங்கேயே சங்கு சக்கரங்களை காண்பித்தான். அதுக்கப்புறம் ஆய்ப்பாடியில் வந்த பிற்பாடு கூட நிறைய இடங்களில் கண்ணன் சங்கு சக்கரங்களை காண்பித்திருப்பான். ஒரு ஐதீகம் சொல்கிறார், அதை மட்டும் சொல்லி, ஏன்னா ஒன்றுமே சொல்லலைன்னா இப்படி சின்ன விஷயந்தான். அதாவது மெச்சூது சங்கமிடத்தான் என்று ஒரு திருமொழி, பெரியாழ்வார் திருமொழி பாசுரத்தை அரையர் அபிநயம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அதில் அப்பூச்சி காட்டுகன்னான்னு வருது. இந்த பூச்சி காட்டுறதுன்னா தெரியுமோ இல்லையோ, குழந்தைகளை பயமுறுத்துறது, அது பூச்சி காட்டுறதுன்னு சாதாரணமான வார்த்தை அது. அதை கண்ணன் திருவாய்ப்பாடியில் பண்ணுறான். அதை பற்றி பெரியாழ்வார் pasuram பாடுறார். கிடையர்கள் நடுவில் இருந்து கொண்டு கண்ணன் என்ன பண்ணுறான்? அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்று pasuram. இதை அரையர் அபிநயம் பண்ணுற பொழுது பூச்சி காட்டுறதுன்னா என்ன பயமுறுத்துவா அப்படின்னா, பசங்கள்லாம் இந்த ரப்பையை இந்த கண் உள் இமையை வெளியில் வச்சுட்டு அதை மேலே விட்டு இப்படியெல்லாம் காட்டுவான், இதுதானே பயமுறுத்துறது. உடனே அந்த மாதிரி அரையர் அபிநயம் பண்ணினாராம், கண்ணன் பண்ணினான்னுட்டு. அதை கேட்ட உடனே எம்பார் என்கிற ஆச்சாரியர் கோஷ்டியில் எழுந்தருளி இருந்தார். அவர் பரமரசிகர். அவர் சொன்னாராம், மற்றவாள்லாம் அந்த மாதிரி பண்ண கண்ணன் அதையா பண்ணியிருப்பான். இப்படி தோளில் சங்கு சக்கரத்தை வச்சு இப்படி காமிச்சாராம். திடீர்னு அவர்கள் முன்னாலே பரத்தம் தோணுன்னா அதை நினச்சே பயப்படுவாங்க, இவன் யாரோ தெரியலையே அப்படின்னு பயப்படுவான். அதனால் கண்ணன் என்ன பண்ணுவான், கண்ணிமையை காட்டியிருக்க மாட்டான், கையில் சங்கு சக்கரத்தை காட்டியிருப்பான் என்ன அந்த அபிநயத்தை திருத்தி கொடுத்தார். உடனே அரையர் அடுத்த தடவை அபிநயம் பண்ணுற பொழுது அதையே ரெண்டு தடவை பண்ணுவான், ஒரு ஒரு வரியும். ரெண்டாவது தடவை பண்ணுற பொழுது இப்படி காட்டினாராம், அப்பூச்சி காட்டுகின்றான் என்று. உடனே எம்பெருமானார் புரிஞ்சு விட்டார். அவர் கோஷ்டியில் உட்காந்துருக்கார். அப்படி திரும்பி பார்த்தாராம், எம்பார் இது உம்ம காரியமா அப்படின்னு அவர் உடனே எம்பாரை கொண்டாடினார். நிறைய விஷயங்கள் வியாக்கியானத்தில் எடுத்து காட்டுறார். அதனால் என்ன தெரிகிறதுன்னா, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ன திருவாய்ப்பாடியில் எல்லாருக்கும் பிரசித்தமான விஷயம் இது. அவன் ஆறு பங்கையக்கண்ணானை பாடா என்று அழகான தாமரை போன்ற திருக்கண்களை உடையவன், அவனை பாட எழுந்திராய் நங்காய் எழுந்திராய் என்று இந்த பாசுரத்திலே சொல்லுகிறார்கள்.